ஒரு ஊர்ல ஒரு பூண்டு வியாபாரி, ஒரு வெங்காய வியாபாரி, ரெண்டும் பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தாங்க. இந்த வெங்காய வியாபாரி என்ன பண்ணாரு, மூடை நிறைய வெங்காயத்தை எடுத்துட்டு அடுத்த ஊர்ல, அடுத்த நாட்டுல போய் அந்த காலத்துல வித்துட்டு வருவாங்க. கப்பல்ல போய் தான் விற்பாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க. மூடை நிறைய அப்படியே கப்பல் நிறைய மூடை மூடையா வெங்காயத்தை ஏத்திட்டு அடுத்த நாட்டுக்கு வியாபாரத்துக்கு போனார். இந்த கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒரு தீவு கிட்ட கப்பல் ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த தீவுல இறங்கி போக்குறாரு. அங்க காட்டுவாசிகள், அந்த ஆதிவாசிகள் நிறைய இருக்காங்க. அவங்க வெங்காயத்தை பார்த்ததே கிடையாது. இது என்னடான்னு கேட்கறாங்க. இது சாப்பிடுறதுன்றாரு. இவங்க பார்த்ததே கிடையாது அந்த வெங்காயத்தை. இவங்க என்ன பண்றாங்க, அந்த ராஜா கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி மூட மூடையா என்னத்தையோ கொண்டு வந்திருக்கான் ரவுண்ட் ரவுண்டான்னு. இந்த ராஜா நம்பல. இது என்னன்னு கேட்கிறாரு, நம்பல. இவன் என்ன பண்றான், அந்த வெங்காயத்தை சமைச்சு போடுறான். வெட்டி சாம்பார் வச்சு சமைச்சு போடுறான். அவர் சாப்பிட்டு பார்க்கறாரு, சார் அவ்வளவு டேஸ்டா இருக்கு வெங்காயம், இவ்வளவு டேஸ்டா, இந்த எல்லா மூடையும் நானே வாங்கிக்கிறேன், உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். உங்க நாட்டிலேயே விலை மதிக்க முடியாத விஷயம் என்ன இருக்கோ அதை கொடுங்கன்னு கேட்டான். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு வெங்காயத்துக்கும் ஒரு தங்க கட்டி, அதே மாதிரி ஒவ்வொரு வெங்காயத்துக்கும் ஒரு தங்க கட்டி கொடுத்து மூட மூடையா தங்க கட்டியை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஊருக்கு வந்துட்டானா பெரிய பணக்காரன் ஆயிட்டான், பெரிய வீடு, பெரிய இது. இப்ப நம்மால பூண்டு வியாபாரி என்ன பண்ணுவாரு, ரீல்ஸ் அப்படியே காப்பி அடிப்பாரா ரீல்ஸை. நம்மளும் இதை ஏன் செய்யக்கூடாதுன்னு மூட மூடையா பூண்டை ஏத்திட்டு கரெக்டா அவருக்கு வண்டி ரிப்பேரே ஆகல, அந்த கப்பல் ரிப்பேரே ஆகல, கரெக்டா அந்த தீவு கிட்ட போய் நின்னுச்சு. இவனே ரிப்பேர் ஆக்கிட்டான். அந்த தீவு கிட்ட போய் நின்னான். அந்த ஆதிவாசிகள்லாம் வந்தாங்க. இவனையும் கூட்டிட்டு போய் அரசர் முன்னாடி நிப்பாட்டினாங்க. அவர் பூண்டையும் சாப்பிட்டது கிடையாது, அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு பூண்டு, அவ்வளவு டேஸ்டா இருந்துச்சு. இவர் உடனே கேட்டாரு, இந்த பூண்டு இவரும் சமைச்சு போட்டாரு, இப்ப உனக்கு என்ன வேணும்னாங்க. அதே டைலாக், உங்க நாட்டிலேயே விலை மதிக்க முடியாத ஒன்னை கொடுங்க அப்படின்னா. அவர் என்ன பண்ணாரு, ஒவ்வொரு மூட்டை பூண்டுக்கும் ஒவ்வொரு மூட்டை வெங்காயத்தை கொடுத்து அனுப்பி விட்டாரு. இப்ப இங்க வந்து இறங்குனா பூண்டு எடுத்துட்டு போய் வெங்காயத்தை கொண்டு வந்து உட்காந்துருந்தான். சார் அடுத்தவங்க ஒண்ணு செய்வாங்க சார், அது அவங்களுக்கு சக்சஸ் ஆகும், நமக்கு சக்சஸ் ஆகுமான்னு நமக்கு தெரியாது. கரெக்டா? நம்ம தொழில்ல நாம் எதை தனித்துவமாக சிந்திக்கிறோமோ அதுல நம்மளுடைய தொழில் ரீதியான வாழ்க்கை நம்மை திருப்திப்படுத்துவதற்காக நாம் செய்யக்கூடிய வேலையில் நாம் திருப்திப்பட்டு தனித்துவமாக இயங்கும் போது தொழில் ரீதியான வாழ்க்கை வெற்றி பெறும். மூணாவது என்ன பண்ணா, குடும்பங்க. ஒரு மனிதன் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு விஷயம் பணமா பேரா புகழான்னா கிடையவே கிடையாது, குடும்பம். ஒருவன் சம்பாதிக்க வேண்டிய பெரிய விஷயம் என்னன்னா குடும்பம். தற்கொலை பண்ணிக்கணும்னு ஒருத்தன் முடிவெடுத்தான். இந்த தற்கொலை பண்ணிக்கிறவங்களுடைய மனநிலை பார்த்துருக்கீங்களா? வித்தியாச வித்தியாசமா தோணும். அவன் என்ன பண்றான், தான் ஃபேமிலி போட்டோவை எடுத்து, குடும்ப போட்டோவை எடுத்து அதுல தன்னுடைய உருவத்தை மட்டும் தனியா வெட்டி எடுக்கிறான். அந்த குடும்பத்தை விட்டு அவன் போறானா, தன்னுடைய உருவத்தை மட்டும் தனியா வெட்டி எடுக்கிறான். ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணியும் இந்த தங்கையினுடைய சுண்டி விரல் அவனுடைய சுண்டி விரலோட இணைஞ்சிருக்கு. அவனால அதை கத்திரிக்கும் போது அந்த தங்கையினுடைய சுண்டி விரலை கத்திரிக்கவே முடியல. ஒரு புகைப்படத்தில் இருக்கக்கூடிய தங்கையினுடைய சுண்டி விரலை பிரிய முடியாமல் அவன் அந்த தற்கொலை எண்ணத்தையே கைவிட்டான்னு அந்த கதையை எழுதுனாங்க.
குடும்பம் என்ன தெரியுமா பண்ணும்? நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில் வீழும் போது இந்த குடும்பம் மட்டும்தாங்க நம்மளை காப்பாற்றும். சென்னையிலலாம் நீங்க வந்தீங்கன்னா ரெண்டே பிரச்சனை தான். ஒண்ணு, வீடு இல்லாத மனிதர்கள். இன்னொன்னு, மனிதர்கள் இல்லாத வீடுகள்.